Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி, குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மதம் கொடுக்குறோம், தமிழ் மதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, அம்மனுடைய அருள் டிவில பாருங்க, எல்லாமே கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ண பண்றோம். நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரன் வரார்னா நம்முடைய ஆசையில பூர்த்தி பண்ண வர்றாருன்னு அர்த்தம். சொகுசு காரு, சொகுசு பங்களா, மனை ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், உல்லாசமாக இருக்கக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நான் உல்லாசமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் உச்சமான சுக்கிர பெயர்ச்சி. இது வந்து அவரு உச்சமாக போறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் சுக்கிர பகவான்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அவர் மீன ராசியில உச்சமா நிக்கிறார். நான் எல்லாமே நான் உச்சமான பலனை கொடுக்கிறேன்னு சொல்லி சுக்கிரன் பலமா இருக்கிறார். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாரு. அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. அப்ப இந்த விருச்சக ராசியில பிறந்துட்டா பாருங்க, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? திடீர் முடிவு, திடீர் சிந்தனை விருச்சக ராசி என்பவர்கள் தான். இதுலயுமே நல்லா பயங்கரமாக திங்க் பண்ணக்கூடிய குணம் விருச்சக ராசி என்பவர்கள் நிறைய பேர்ட்ட இருக்கும். ஏன்னா இவங்களுடைய கேரக்டர் யாரும் யாருமே டக்குன்னு புரிஞ்சுக்க முடியாது. டக்கு டக்குன்னு உங்களுடைய குணங்கள் மாறும் விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட. ஏன்னா இது கால புருஷனுக்கு எட்டாவது ராசி. இவர் இவர் ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல ஒரு குணாதிசயம் இருக்கும். ஆனா பழகிட்டா இவங்க மாதிரி அன்பை காட்ட முடியாது.
அதே மாதிரி பாருங்க, நிறைய தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணி இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் பிடிவாதம் பண்ணி அடையணுங்கிற சிந்தனை விருச்சக ராசி என்பவர்கள்ட்ட இருக்கும். இதை மாத்தவே முடியாது இவங்களுடைய குணத்தை. பயங்கரமான அறிவு சிந்தனை உண்டு இவங்கள்ட்ட. அறிவாளி அறிவு அல்ல, அறிவு சிந்தனை பயங்கரமா வேலை செய்வாங்க. ஏதாச்சும் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் மருத்துவரா இருக்கட்டும் பாருங்க, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், அரசியல் ஃபீல்ட்ல உள்ள நபராக இருக்கட்டும், மக்களுடைய தொடர்புல வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க. கடுமையான உழைப்பாளிகள் யாருன்னா விருச்சக ராசி தான். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இவங்க தான் வருவாங்க. மருந்து, கெமிக்கல் எல்லாமே இவங்க தான் வருவாங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், மருத்துவர், எல்லா துறையுமே சிறந்து விளங்கக்கூடிய லக்னம் எதுனா விருச்சக லக்னமா இருப்பாங்க, இல்லைன்னா விருச்சக ராசி அவங்க இருப்பாங்க. எடுத்துப்பாரு. அப்ப இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? திடீர் முடிவு, திடீர் சிந்தனை, ஏதாச்சும் ஆராய்ச்சி பண்றக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய அறிவாளினா இவங்க தாங்க. அறிவு சிந்தனை இவங்க மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது. ஆழமா இறங்கி யோசிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கு. நிறைய பேர் விருச்சக ராசி உங்கள்ட்ட நிறைய பேர் பாருங்க, சயின்டிஸ்ட்னா இதுலதான் இருப்பாங்க. அப்ப ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள்ட்ட இருந்துகிட்டே ஓடிக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ள ஏதாச்சும் யோசனை பண்ணிட்டே இருப்பீங்க. ஒரு வேலை கூட அந்த வேலையுடைய கேரக்டரா மாறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. நேரு வழியோட ஷார்ட் வழியில போய் ஏதாச்சும் ஒரு காரியத்தை நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன பிடிவாதம் பண்ணிட்டா முன் வச்ச காலம் நான் பின் வைக்க மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன், ஏன் வழியில நீ வா அப்படிங்க சொல்லுவாங்க இந்த விருச்சக ராசி என்பவர்கள். ஆனா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடைஞ்சிருவாங்க. அப்படியோட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் சுக்கிர பெயர்ச்சிங்கிறது பொதுவாக நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். விருச்சக ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்தை என்னுடைய வீடியோ பயன் பண்ணுவேன். என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்துச்சுன்னா தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இது எல்லாமே நான் பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலனா பார்க்க எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை மட்டும் கம்பேர் பண்ணி பாருங்க, தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அந்த யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். எது நம்முடைய ஜாதக பிறப்பு ஜாதகத்துல பலவீனமான கிரகமா இருக்கோ அந்த பலவீனமான திசைகள் வரும்போது அந்த பலவீனமானத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அந்த பலவீனத்தை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம்.
அப்ப இந்த இடத்துக்கு இந்த கோவிலுக்கு போங்க, உங்களுக்கு நல்ல பலன் நடக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க ஜாதகம் பார்க்காம சொல்லுவாங்க, இந்த இந்த கிரகத்துடைய தொடர்பு வருது, கொஞ்சம் கவனம் தேவை, இந்த வழிபாடு பண்ணும்போது இங்க மாறும். அப்ப பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும், அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா அந்த பாதிப்பு நடந்துரும். பரிகாரங்கிறது ஒரு பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா வாழ்நாள் பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய பொது பலனே உங்களுக்கு வாழ்நாள் பலனுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதையும் தாண்டி உங்க விதி ஜாதகம் தாங்க. நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, நல்லா பாருங்க. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரம், அடுத்து கேட்டை நட்சத்திரம். இதுல பிறந்தீங்களா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியே தசாபுத்தி நடக்குது பாருங்களேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மாறி மாறி தசாபுத்தி நடக்கும். அப்ப அந்த ஒன்பது கிரகங்கள் உங்க லக்ன புள்ளியை வச்சு மையமா வச்சு ஒன்பது கிரகங்கள் அதுல இருக்கும். அதுல எந்த கிரக திசா புத்தியோ அந்த இருக்கிற இடத்தை பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, உங்க சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல நிக்கிறான்னு பார்க்கணும். அவர் நல்லவரா கெட்டவரா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க சொல்லி எல்லா வீடியும் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயமே தான். இப்ப பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்போ அதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். ஒரு ராசியில இருந்து பாருங்க, நான்காம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. நாலாம் பாவத்துல உங்களுக்கு ராசி அதிபதியான செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து காலபுருஷனுக்கு லாபஸ்தான ஸ்தானத்துல போய் சஞ்சாரம் செய்யறாங்க பாருங்க, கும்பராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு நான்கு கிரகங்கள் ஒரே பாவத்துல உங்களுக்கு சஞ்சாரம் செய்வாங்க. நல்லா பாத்துக்கங்க, மீன ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மேஷ ராசியில. பதினோராம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, கன்னிகா ராசியில. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி கரெக்டாக பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு மேச ராசிக்கு வந்துடுவார், ஆறாம் பாவத்துக்கு. செவ்வாய் பகவான் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி ஐந்தாம் பாவத்துக்கு போயிடுவார். மற்ற கிரகம் எல்லாமே அதே அமைப்புல தான் இருக்கும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி பாருங்க, நிறைய பேருக்கு வாழ்க்கையில சூப்பரான டைம் மார்ச் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம். ஏப்ரல் பிறக்குது, உங்க வாழ்க்கையில ஏற்றம் வருதுங்க விருச்சக ராசிக்கு. என்னை பொறுத்த நிறைய ஏற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, வேலை உத்தியோகம், நிறைய பேருக்கு வருமானமே சரியாக இல்லை விருச்சகத்துக்கு. பொருளாதாரங்கிறது ரொம்ப சரிவில பின்னோக்கி நகர்ந்து போறாங்க விருச்சக ராசி என்பர்கள். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லையே, நான் சொன்ன மாதிரி பொருளாதாரத்துல வருமானத்துல இன்கம்ல பின்னோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. எது பார்த்தாலும் நல்ல ஒரு பலனை பார்க்கல. இனிமே நிறைய பேர் நிறைய நல்ல பலனை பார்த்துக்கிட்டே இருக்க போறாங்க பாத்துக்கோங்க. விருச்சக ராசி எது தொட்டது எல்லாமே வெற்றி, தொட்டது எல்லாமே சொல்லி வச்சு அடிக்க போறாங்க பாருங்க. நிறைய ஒரு வெற்றியான பலனை பார்த்துருவாங்க. வருமானம் சரியா இருந்திருக்காது, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை கொடுத்துப்பாரு, நண்பர்கள் பழக்க பிரச்சனை கொடுத்துப்பாரு, என் திருமண வாழ்க்கையே சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்க கொடுத்துருக்க மாட்டார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, பண விஷயத்துல ஈடுபாடு பண்ணி ஒரு தடையை பாக்குறது, எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. யாரு? விருச்சக ராசி என்பர்கள். தொழில்ல ஒரு சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்கல, தொழில்ல கடன் பிரச்சனையை பாக்குறது, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கல. இனிமே நிறைய ஒரு நல்ல விஷயமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. தைரியமா இருங்க, தொட்டது எல்லாமே ஜெயிக்கலாம். எது வந்தாலும் சரி, நீங்க நீ ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரான நேரம் வருது. இதை பயன்படுத்தினா உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து சேரும், பாத்துக்கோங்க. விருச்சகத்துக்கு எதை தொட்டாலுமே வெற்றியா மாறும். ஏன்? சுக்கிர பகவான் உச்சமாகறாருங்க உங்க ராசில இருந்து. ஐந்தாம் பாவத்துல உச்சமாகிறாரு. செவ்வாய் கால புருஷனுக்கு லாபத்துல போய் உட்காராரு. என்னை பொறுத்த விருச்சக ராசிக்கு கொஞ்சம் இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நல்லா பலனா வருது. இப்ப நிறைய பேருக்கு அஞ்சாம் இடத்துல போய் நிக்கிறாரா, அப்ப நாலாம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் நிக்கிறாரா, அப்ப என்ன பண்ணுவீங்க? ஏதாச்சும் ஒரு இடத்த மாத்தலாங்கிற பிளான் மைண்டுக்குள்ள ஓடுமா? நம்ம வீடு கட்டலாங்கிற மைண்ட் வருமா? இடம் வாங்கலாம் என் மைண்ட் வருமா? இதுக்குள்ள கிரகம் தான் உங்களுக்கு உங்களுக்கு வேலை செய்யுது. ஒண்ணு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க, இல்ல வீடு கட்ட போறீங்க, வெளிநாடு போக போறீங்க. இது ரெண்டு பிளான்ல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா நடந்துரும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில. அப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில நம்ம ஏற்பாடு ஏற்பாடு பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வந்தே தீரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி, இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிளிக் ஆகும் உங்களுக்கு. நல்ல ஒரு யோகம், சூப்பரான நேரம் பாத்துக்கோங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் வருது பாத்துக்கோங்க. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது எல்லாமே ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரான டைம் தான் டைம் விருச்சக ராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி வேலை உத்தியோகம், நான் இடத்த மாத்தணும், சேஞ்ச் பண்ணணும், அந்த பிளான்ல இருக்கிறேன், வருமா வராதா? நிறைய பேருக்கு அந்த மாற்றம் வந்தே தீரும். நான் சொல்றது பாருங்க, நிறைய பேருக்கு வந்துடும். அது நல்ல மாற்றமா வரும் பாருங்க. வேலை உத்தியோகத்துல சூப்பரான ஒரு மாற்றமா வரும். வேலை உத்தியோகத்துல ஒரு இட மாற்றம் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். உத்தியோகத்துல உத்தியோகத்தோட இருக்காது, வேலை உத்தியோக தடை இனிமே இருக்காது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வேற கம்பெனிக்கு ரெசியூம் கொடுத்துருக்கேன், இப்ப கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பாக உண்டு. ஒரு மாற்றங்கள் வருது உங்களுக்கு. ஆறாம் விட்டது நாலாம் இடத்துல இருந்தா ஒரு வேலையில சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இதுதான் அமைப்பு. அப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபருக்கும் இடத்த மாத்துவீங்க, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இடத்த வேலை மாத்துவீங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வருது. விருச்சக ராசிக்கு தொழில், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர் எல்லாத்துக்குமே தொழில் டாப்பா இருக்கும். எதிர்பார்த்த விட நல்ல ஒரு முன்னேற்றம் தொழில்ல உண்டு. சாதிக்கலாம் தொழில்ல. இனிமே எதிர்காலம் உங்களுக்கு டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி யார் பாருங்க, ஐந்தாம் பாவத்துல போய் பலமாகிறாரு. கடன் வாங்கியாச்சும் பிசினஸ் பண்ணுங்க, மைண்ட் வந்துடும். சூரியன் வந்து உச்சமாயிட்டாருன்னா ஆறாம் இடத்துல கண்டிப்பாக பிசினஸ் அங்க சூப்பரா இன்க்ரீஸ் ஆகும். விருச்சக ராசிக்கு ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் லாபம் வரும் பாருங்க கண்டிப்பா. படிப்பு கல்வி தாங்க சூப்பர். விருச்சக ராசி பிறந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும்.
படிப்பு கல்வியை டாப்பான ஒரு பொசிஷன் கொண்டு போவார். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, இப்போ எதிர்பார்க்கக்கூடிய அந்த மதிப்பெல்லாம் பாருங்க நிறைய எடுப்பாங்க. அரசாங்க வேலை நிறைய எக்ஸாம் எழுதுறேன்னா ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டேன் மாதிரி எக்ஸாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு அரசாங்க வேலை உண்டா இல்லையா? உங்க ஜாதகத்துல லக்னாதிபதியோட அரசாங்க வேலை கிரகம் சூரியன் இருந்தாதாங்க அரசாங்க வேலை, இல்லைன்னா இங்க கிடைக்காதுங்க. நிறைய பேருக்கு லக்னாதிபதியோட சேர்ந்துருக்கணும். யாரு? சூரிய பகவான். அப்படி இருந்தா அரசாங்க வேலை. ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அரசாங்கம் மூலமா நிறைய அனுகூலம் உண்டு என்னை பொறுத்தவரை உங்களுக்கு. இப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்காரு. திருமணம், காதல் திருமணம் சக்சஸ். திருமணமே நடக்கல, எல்லாமே மந்தமா இருக்குங்க. நான் ஆசைப்பட்டதை திருமணம் பண்ண முடியல. கண்டிப்பா காதல் திருமணம் கை கூடி வரும். அஞ்சுல சுக்கிரன் அளவில்லாத ஆசையை அள்ளி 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 கொடுக்குறாரு உங்களுக்கு. அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடைகளுமே கிடையாது. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிரும். ஏழு கூடிய அஞ்சாம் பத்துல இருந்தா கண்டிப்பா வீட்டுல சுபகாரியம் நீங்க பண்ண போறீங்க. அப்ப பூர்வீக சொத்து உங்களை தேடி வரும், இல்லைன்னா திருமணம் தேடி வரும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் வரப்போகுது. வீடா இடமா இல்ல திருமணமா, ரெண்டு ஏதாச்சும் பிளான் பண்ணிக்கங்க. இந்த காலத்துல கண்டிப்பா நடக்கும். கணவன் மனைவி எவ்வளவு ஒரு பிரிஞ்சு போயிருந்தாலும் சரி, இப்ப ஒண்ணு சேரக்கூடிய நேரம் வந்துரும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சக்சஸ். விருச்சக ராசிக்கு பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா எல்லாத்துக்கும். ஏன்னா ஐந்தாம் பாதத்துல இருந்து பதினோராம் இடத்தை எல்லா கிரகமும் பார்க்குது. உங்க ஆசை, நீ என்ன மனசுல ஆசை வச்சிருக்க அந்த ஆசையை நான் நிறைவேற்றுறேன்னு சொல்றாரு சுக்கிர பகவான். உச்சமாயி நீச பங்க ராஜயோகமா இங்க புதனும் இங்க உட்கார்ந்திருக்காரு. அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மேல் படிப்பு, பட்ட படிப்பு எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். கமிஷன் வேலை எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்குங்க. எலக்ட்ரிக்கல் பிசினஸ், மருத்துவத்துறை, வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே பாருங்க. ஆனா டிரைவர் வேலை பார்க்கக்கூடிய நம்மளாம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். போலீஸ், ராணுவத்துறை எல்லாமே பயங்கரமா வெற்றி இருக்கும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் வாழ்க்கைனா பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு திடீர்னு ஒரு பதவி உயர்வோ நல்ல ஒரு மாற்றமோ எதிர்காலத்துல இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா அமைச்சு கொடுத்தணும். எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி மைண்டுக்குள்ள ஏறிடும் பாருங்க. அப்ப நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. உடம்பு பிரச்சனையுமே பெருசா நீங்க கவலைப்பட வேணாம். உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். எங்க போய் லோன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். இனிமே பாத்துக்கோங்க, கடன் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா சுக்கிரனுடைய கால்கள்ல அவர் நிக்கிறார். யார்? குரு பகவான். சுக்கிரன் உச்சமாகிறார். அப்ப லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவா இருந்தாலும் சரி உங்களுக்கு சாங்ஷன் ஆகும் இந்த காலகட்டத்துல. அப்ப என்னை பொறுத்த சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு எதிர்பார்ப்போட உங்களுக்கு இருக்கு. விருச்சிக ராசிக்கு பயங்கரமா இருக்குது. லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணி பலனுக்கு கண்டிப்பா அந்த யோகம் கிடைச்சிடும்.
இப்ப நம்ம அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, பெண்களுக்கெல்லாம் நிறைய ஒரு வெற்றிகள் தேடி வருது. பெண்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையும். வேலை, உத்தியோகம், வருமானம் எல்லாமே பாருங்க பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போகும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப குடும்பத்தை எடுத்து இவங்க தான் பார்ப்பாங்க. குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துவாங்க. தாய் மாதிரி தந்தை மாதிரி இருந்து குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர்கள் விசாகனத்துல பிறந்துட்டா கண்டிப்பா இருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேல, குழந்தை மேல நிறைய குலதெய்வ அருள், ஆன்மீக சிந்தனை எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. இவங்க மாதிரி யாரும் சிந்திக்க முடியாது விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு. நாலாம் பாதத்துல, அதுவும் விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த அறிவுத்திறன், ஒரு வேலையை பார்த்தா அது பார்த்த உடனே அந்த வேலையை கரெக்டா பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யார்கிட்ட அவங்கள்ட்ட இருக்கு. அப்ப இனிமே பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்குது. வேலை உத்தியோகம், வருமானம் எல்லாமே நல்லா இருக்கு. அனுகூலமா வச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை சரியாகும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இருக்காது. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும் வாழ்க்கையில. நல்ல ஒரு மாற்றம் இனிமே உண்டு என்னை பொறுத்தவரையும். கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபம் கண்டிப்பா உண்டு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் ஒரு இடமாற்றம் கண்டிப்பா கிடைக்குது. அது நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கண்டிப்பா அந்த சுக்கிர பெயர்ச்சி கொடுத்தே தீரும். குழந்தை பையன்லாம் குழந்தை பையன் கண்டிப்பா கிடைச்சிரும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல இடமாற்றம் நல்லா இருக்கும். இனிமே எதிர்காலம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க, இவங்க எப்போதுமே தொழில் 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 வேலை உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அனுசரத்துல பிறந்துட்டாவே இவங்க குடும்பத்து மேல இவங்கள மாதிரி அன்பு யாரும் காட்ட முடியாதுங்க. நல்ல ஒரு அன்பை காட்டக்கூடிய குணம் அனுசரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு. ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதியே சனி பகவானை போய் சேர்றாரு பாருங்க. அப்ப அப்ப குடும்பத்துல தன்னுடைய ஃபேமிலி சிந்தனை நல்ல அறிவாற்றல் நிறைய இருக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே உங்களுக்கு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா அனுகூலமா அமையுது. இனிமே பாருங்க, இந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க பாருங்க, விருச்சக ராசி பெருசா இனிமே வேலை செய்யாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்புகள் டாப்பா கொண்டாந்து கொடுக்குறாரு. உத்தியோகத்துல இடமாற்றம், வேலையில இடமாற்றம். அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நம்மளாம் அரசாங்கத்துல கண்டிப்பா கிடைச்சாங்க. இனி இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, கட்டிடத்துறை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. அதாவது அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் கொண்டு போறாரு. அடுத்து கேட்டேன்ஸ்ல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே புத்திசாலி. இவங்க மாதிரி யாரும் அறிவை மூளையை கசக்கி வேலை செய்ய முடியாது. பயங்கரமான மைண்டு பயங்கரமா இருக்கும். ஒரு ஃப்ரெஷ்ஷா உள்ள நபர்கள், ஒரு சுட்டித்தனமா இருப்பாங்க, ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க.
இவங்களுக்கு இனிமே எல்லா எதை எடுத்தாலுமே வெற்றியை கொடுக்குறாரு. உடம்பு பிரச்சனை இருக்கு, மருத்துவ செலவு இருந்திருக்கும், இனிமே இருக்காது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே வாங்கலாம். அதாவது ஐடிஎஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் வேலையில பார்க்கக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், செல்போன் சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. வெளிநாடு வெளியூர்ல வேலை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் தொழில நல்ல ஒரு மாற்றம் வருது. உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. அதே மாதிரி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து மாறுது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.